ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். S G T மற்றும் B T teachers TET pass ஆசிரியர்கள் நியமனம் குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இதுக்கு தான் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வேணும் வேணும்னு கேட்குறாங்க. ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், ஒரு பக்கம் நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள், இன்னொரு பக்கம் தற்காலிக ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தொடர்ந்து அந்த ஒரு பணிக்காக தான், அந்த காலியாக உள்ள ஆசிரியர் பணிக்காக தான் வந்து கூறு போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த பணியிடங்கள் S G T மற்றும் B T ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்கள், டெட் பாஸ் பண்ண தற்காலிக ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும், அதே மாதிரி இன்னும் ஒரு ஐந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் போட்ட பண்ண போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டோ ஜியோ அப்படிங்கிற அமைப்பு. ஸோ அவங்களுக்கு வந்து கோரிக்கைகள் சென்றிருக்கும். அதன் அடிப்படையில் அவங்க வந்து அஞ்சு கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டங்களை மேற்கொள்ள இருக்கிறார்கள் வருகின்ற பிப்ரவரி மூன்றாம் தேதி. அதில் முதல்ல என்னென்னா, தற்காலிக ஆசிரியர் பதினாலாயிரம் பணியிடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் அரசு பள்ளிகளில் பணிபுரியும் டெட் தேர்ச்சி பெற்ற சுமார் நாலாயிரம் S G T மற்றும் B T ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனையுமின்றி நிரந்தரப்படுத்துதல். ஓகேவா? டெம்பரரி டீச்சர்ஸ் பர்மனெண்ட் ஆக்கணும். நெக்ஸ்ட்டு, அரசுக்கு நிதி நெருக்கடி இருப்பின் எமிஸ் விவர அடிப்படையிலும் டெட்டு சீனியாரிட்டி அடிப்படையிலும் தொகுப்பூதியத்தில் நிரப்பி பணி பாதுகாப்பை உறுதி செய்தல். ஒருவேளை நிதி நெருக்கடி இருந்தால் சீனியாரிட்டி அடிப்படையிலையும் தொகுப்பூதியத்திலையும் நிரப்பி பணி பாதுகாப்பை உறுதி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, அரசு பள்ளிகளில் டெட் தேர்ச்சி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் கல்வியாண்டு முதல் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றியும் ஓராண்டு முதல் நான்காண்டு வரை பணிபுரிந்து பணிவாய்ப்பை இழந்தவர்களுக்கு டெட்டு தேர்ச்சி பெறாத ஆசிரியர் பணிபுரியும் இடங்களில் நிரப்புதல் அப்படிங்கிற கோரிக்கை. அடுத்தது நான்காவது கோரிக்கை, பகுதிநேர ஆசிரியர்களுக்கு கொடுத்ததைப் போல எங்களுக்கும் மே மாதத்திற்கு கருணைத் தொகையாக ரூபாய் பத்தாயிரம் வழங்க செய்தல். யாரே? தற்காலிக ஆசிரியர்கள் கேட்கறது. ஸோ இந்த மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆக்டோஜியோ வந்து போராட்டம் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்காக எத்தனை பிரிவினர் வந்து எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.